குச்சி கட்டி கொடி கட்டுற தக்காளி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு முந்தின வருஷம் இதுலேயே ரெண்டு ஏக்கர் இதே நிலத்தில் வந்து இயற்கை முறையில் பண்ணேன். இந்த ஆண்டு இந்த ஆண்டு அதிகபட்சமான மழை. இது பெரிய ஈல்டு இல்லை. ஏன்னா தினை வந்து ஐநூறு அறநூறு கிலோ பொறிச்சிட்டு இருந்திருக்கலாம். எடுத்தது வந்து நாற்பதாயிரம் கிலோ வந்தது. எட்டாயிரம் செடிக்கு செடிக்கு அஞ்சு கிலோ கிடச்சிது. நாற்பதாயிரம் கிலோ வந்தாலும் மார்க்கெட்டில் ரேட் இல்லை. நல்லா தக்காளி பெஸ்ட்டு. நம்ம தக்காளி வந்து ரொம்ப விரும்பி வாங்கினாங்க லோக்கல் சந்தையில். ஆனால் தக்காளி கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு சைஸு. ஒரு தக்காளி இரநூத்தம்பது கிராம் வந்துருச்சு. சிவம்ங்கிற ரகம் தான் போட்டிருந்தேன். ஆனால் எல்லாருமே எந்த விவசாயம் பண்ணாலும் சரி, வெங்காயம் இது பண்ணாலும் சரி, ஒரு வருடத்துக்கு ஒரு போகம் மட்டும் விவசாயம் பண்ணால் நிச்சயம் ஈல்டு கிடைக்கும்.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியணும்.
வணக்கம், நான் காங்கேயம் வட்டம் நத்தக்கடையூர் ஊராட்சி உளவுடையார் வளையத்திலிருந்து பேசுகிறேன். யங் விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் தக்காளி சாகுபடியினுடைய அனுபவத்தை பற்றி சொல்ல போகிறேன். கடந்த பத்தாண்டுகளாக நான் தக்காளி விவசாயம் செய்து வர்றேன். அதுக்கு முதல்ல ஐந்து கலப்பையில் இரண்டு உழவு, பிறகு ஒன்பது கலப்பையில் இரண்டு உழவு, மூன்றாவதாக பார் ஐந்து அடி போட்டு குச்சி கட்டி கொடி கட்டுற தக்காளி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு அப்படின்னு பார்த்ததுன்னா உழவுக்கு ஒரு ஐயாயிரம், அதாவது மக்கிய குப்பைக்கு வந்து ஒரு ஆறு டிராக்டர் போட்டால் ஒரு பன்னிரெண்டாயிரரூவா வரும் செலவு. அதுக்கு பிற்பாடு பார் கோதுறது, உழ உழவு, மறுபடி தக்காளி நாற்று வந்து ஒரு ஏக்கருக்கு எட்டாயிரம் நட விடணும். எட்டாயிரம் இன்றைக்கி வந்து நாற்று வந்து நாற்பத்தஞ்சி பைசாவிலேருந்து எண்பது பைசா வரைக்கும் இருக்குது. அதில் ஒரு ஆறாயிரரூவா செலவு வரும். நடவுக்கு ஒரு இரண்டாயிரம். அதாவது டிஏபி உரம் வந்து ஒரு மூட்டை போடணும். அப்புறம் அதுக்கு பிற்பாடு ரெண்டாவது வந்து பதினஞ்சு பாஞ்சு போடலாம், இருபதுக்கு இருபது உரம் போடலாம். அது வந்து ஒரு மூட்டைக்கு ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா. இன்றைக்கி டிஏபி வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. அப்புறம் ரெண்டாவது செடி வளர்ந்த பிற்பாடு களைவெட்டு, களைவெட்டுக்கு ஒரு ஏக்கருக்கு நாலாயிரரூவா செலவு வரும். அதுக்கு பிற்பாடு குச்சி நட்டணும். குச்சி வந்து ஒரு குச்சி பதினெட்டு ரூபா. ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டாயிரம் குச்சி வேணும். முப்பத்தி ஆறாயிரரூவா செலவு. அதை வந்து ஒரு ஒரு இரண்டு முறை மூணு முறை ப பக்குவமாக வச்சுருந்தால் பயன்படுத்திக்கலாம். குச்சியில் போடும்போது மழை காலத்துலேயும் பனிப்பொழுவுலையும் நிலத்தில் கிடந்ததுன்னா மழை அதிகமாக பெஞ்சால் தக்காளி பழம் வந்து இத் இத்து போயிடும், அழுகிரும். இது வந்து குச்சியில் கொட்டி கொடி டொயின் கட்டுற போது சாக்கு, அதாவது சணல் சரடு, அது வந்து முந்தியெல்லாம் முதல்ல நான் தக்காளி போட்டு இருந்தபோது எழுபது ரூபா அறுபது ரூபா இருந்தது ஒரு கிலோ. இன்றைக்கி வந்து நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா ஒரு கிலோ. இப்போ இதுக்கு நான் வந்து சரடு மட்டும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன் இந்த ஒரு ஏக்கருக்கு. இயற்கை முறையில் கடந்த வருடத்துக்கு கடந்த வருடம் நான் வந்து கெமிக்கல் ரசாயனம் தான் போட்டிருந்தேன். அதுக்கு முந்தின வருஷம் இதுலேயே ரெண்டு ஏக்கர் இதே நிலத்தில் வந்து இயற்கை முறையில் பண்ணேன். அது வந்து இப்போ இந்த வருஷம் எப்படி மழையும் பனிப்பொழிவு அதிகமாக வந்து செடி வந்து இப்போது வறண்டு போயிருக்குதோ அதே மாதிரி கடந்த வருடம் நான் இயற்கையில் பண்ணி கொஞ்சம் சில வந்து அப்போ தான் குச்சியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். மூவாயிரத்தி ஐநூறு குச்சி வாங்கி ரெண்டு ஏக்கர் போட்டேன். போட்டதில் வந்து அந்த இயற்கைக்கும் இதே மாதிரி பனிப்பொழிவு அதிகமாக இருந்தது. மழை வந்து இந்த அளவு இல்லை, இந்த ஆண்டுக்கு இந்த ஆண்டு அதிகபட்சமான மழை. ஆனால் கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு மழைக்கு பொழிவு கம்மி, பனிப்பொழிவு அதிகம். உடனே இதே மாதிரி தலை கருகள் வந்து செடி அவுட் ஆயிடுச்சு. ஒரே ஒரு பட்டம் தான் பதினையாயிரம் கிலோமீட்டர் எடுத்தது. இல்லைன்னா அதுக்கு வந்து குறைஞ்ச வச்சா நாற்பத்தி ஆயிரம் கிலோ எடுத்துருக்கணும். ஆனால் அந்த வருஷம் ஒரு பன்னெண்டாயிரம் கிலோ மட்டும் எடுத்து செடி இதே மாதிரி போனதுனால நான் என்ன நினச்சிட்டேன், ர ரசாயனம் கெமிக்கல் இருந்து இந்த இயற்கைக்கு வந்து தான் நம்மளுக்கு இந்த மாதிரி போயிடுச்சோ அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கு பிற்பாடு இப்போ தான் இதை பண்ணோம். பண்ண பிற்பாடு இதை வந்து இயற்கையில் குப்பை போட்டு கெமிக்கல் தான் யூஸ் பண்ணோம். ஆனால் இந்த வருஷம் மழைப்பொழிவு எதிர்பார்க்காத மழை இங்கே. அதனால் காடே வந்து ஒசும்பில் எடுத்து இதை எடுத்து அதே அன்னைக்கு எப்படி அந்த இயற்கையில் பண்ணோம்ல அதே மாதிரி செடியில் புள்ளி வந்து தலைக்கருகள் போயிடுச்சு. இப்போ இது வந்து எனக்கு வந்து பதினையாயிரம் கிலோ வரணும்னு இப்போ போட்டுருக்கிறது. ஆனால் எனக்கு வர்றதோ ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோ மட்டும்தான் வரும். ஆனால் மூவாயிரத்தி கிலோ வந்ததில் இப்போ வந்து ஒரு முதல் அன்னைக்கு ஒரு பதினஞ்சு ரூபா அப்படி இருந்து டெய்லி வந்து இது பெரிய ஈல்டு இல்லை. ஏன்னா தினம் வந்து ஐநூறு அறநூறு கிலோ பொறிச்சிட்டு இருந்திருக்கலாம். ஒரு நாற்பது நாளைக்கு முப்பத்தஞ்சு நாளைக்கு வந்திருக்கு. இப்போ நான் டெய்லி எழுபத்தஞ்சு கிலோ பொறிச்சிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ரேட்டு பத்து ரூபா பதினோரு ரூபா தான் போகுது. மொத்தம் இதனுடைய செலவு வந்து இப்போ வந்து குச்சி நட்டுந்து நானே, இந்த டொயின் கன்று நானே, பார்க்கோதும் நானே இருந்தும் இது டொயினு குப்பை உழவு செலவு எல்லாமே வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நெருங்கிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு ஆகிறது வந்து இப்போதை வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் கிலோ பொறிச்சிருக்குது. பன்னெண்டு ரூபா ரேட்டுக்கு ஆவரேஜ் கொடுத்துருக்குது. இன்னும் ரெண்டாயிரம் கிலோ பொறிச்சா கூட அந்த நான் போட்ட காசு எடுத்துருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரம் கிலோ இருக்குமா வருமாங்கிற சந்தேகத்தில் இருக்குது. ஆனால் அதே வந்து முழுமையான கிராப் எனக்கு கிடச்சிருந்தா ஐ பாஞ்சாயிரம் கிலோ எடுத்துப்பேன். ஐம்பதாயிரரூவா செலவு போயிருந்தாலும் ஒன்று ஒரு லட்சம் நின்றுருக்கும். அது என் தக்காளி வந்து நான் கொ ப தொடர்ந்து பத்து வருஷமாக நான் இங்கே விவசாயம் பண்ணுறதே இதில் தக்காளி, வெங்காயம், நெல் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் வச்சேன். அது பெருசாக எனக்கு வந்து பெனிஃபிட்டாக தெரியல. அதிகபட்சம் ஒரு ஏக்கருக்கு நாலு மாதம் செய்கிற நாலு மாதம் நெல்லுக்கு வெடி வெடி தண்ணி கட்டி உரம் போட்டு அதை பக்குவமாக பார்த்தா ஒரு பத்தாயிரம் ரூபா மட்டும்தான் மிச்சமாகும் ஒரு ஏக்கருக்கு. அதுக்கு மேலே அது நல்வெள நல்ல விளைச்சல் மகசூல் மட்டும் கிடைச்சா, மகசூல் குறைவாக போயிடுச்சுன்னா நெல்லில் வந்து லாபமெல்லாம் எடுக்கவே முடியாது. அப்புறம் விலையும் வந்து அந்தந்த நேரத்தில் நெல் விலை வந்து மைசூர் நெல், ஆந்திரா நெல்லுக்கு தமிழ்நாடு நெல் பத்து ரூபா எட்டு ரூபா கம்மியாக வாங்குறாங்க. அதனால் பத்து ரூபாய்க்கு மேலே மிச்சமாகாது. சரி காடு சும்மா இருக்கட்டு, உடம்பு மழை கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு, பில்லு போடெல்லாம் வந்துடுச்சு. நான் நினச்சி உழவு ஓட்டி காட்டை வந்து பக்குவப்படுத்தி வச்சுருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. கடந்த முறை போன வருஷம் வந்து இந்த வருஷத்தோட க கடந்த இப்போ வந்து கார்த்திகை மார்கழியில் இப்போ ஈல்டு வந்து மார்கழிக்கு வந்துருச்சு. கடந்த வருஷம் தை மாதத்துல தான் ஆரம்பிச்சது. அப்போ வந்து எட்டாயிரம் நாற்று ஒரு ஏக்கருக்கு வந்து செலவு பண்ணி அந்த எட்டாயிரம் நாற்று ஒரு ஏக்கர் கொஞ்சம் வச்சு வச்சுருக்கு. ஒரு ஏக்கர் பத்து சென்ட் வரும். அதில் வந்து இந்த டொயின்னு இது எல்லாம் கட்டுனது வந்து கூலி எல்லாமே வந்து அதிகபட்ச ஆள். இந்த டொயின் வந்து பின்னைக்கு வந்து கம்மியாக கட்டி கிராப்பு வாது விழுதுகள் அதிகம் இல்லாதனால அன்றைக்கெல்லாம் செலவெல்லாம் வந்து பொறிச்சு மார்க்கெட்டிங் போக வரைக்கும் எனக்கு வந்து ஒரு லட்சம் முப்பதாயிரரூவா செலவு, வாகன செலவு, பொறிச்ச பறித்த செலவு, இது எல்லாமே. ஆனால் வந்து அன்னைக்கு வந்து தக்காளியினுடைய வந்து க எடுத்தது வந்து நாற்பதாயிரம் கிலோ வந்தது. எட்டாயிரம் செடிக்கு செடிக்கு அஞ்சு கிலோ கிடச்சிது. நாற்பதாயிரம் கிலோ வந்தாலும் மார்க்கெட்டில் ரேட் இல்லை. என்னுடைய தக்காளி பொறிச்சு ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் என்னுடைய தக்காளியினுடைய கிலோ வந்து நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு மேலே போகவே இல்லை. நாற்பதாயிரம் கிலோவுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு குறைவாக தான் கிடச்சிது. அப்புறம் போக்குவரத்து செலவு இது எல்லாமே ஒன்று ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா. அதில் வந்து ஒரு எழுபது எழுபதாயிரரூவா வந்து நல்ல ஈல்டு இருந்தது. நல்லா தக்காளி பெஸ்ட்டு. நம்ம தக்காளி வந்து ரொம்ப விரும்பி வாங்கினாங்க லோக்கல் சந்தையில். ஆனால் தக்காளி கொஞ்சம் பெருசாக வந்துடுச்சு சைஸு. ஒரு தக்காளி இரநூத்தம்பது கிராம் வந்துடுச்சு. சிவம்ங்கிற ரகம் தான் போட்டிருந்தேன். ஆனால் இருந்தாலும் விரும்பி வாங்கினாங்க. நம்ம தக்காளி காலையில் சந்தைக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு போக எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அதே மாதிரி தான் சேல்ஸ் ஆச்சு. ஆனால் ரெண்டு ரூபா ஆச்சு. போன வருஷம் எழுபது ரூபா மிச்சம் ஆச்சு. இந்த வருஷம் உழைப்பு வேஸ்ட்டு, அசல் ஆகிறதே வந்து சிரமமாக இருக்குது. ஆனால் எந்த தக்காளி எந்த விவசாயி தக்காளி போட்டிங்கன்னா, அதாவது தக்காளி செஞ்சாலும் சரி வெங்காயம் செஞ்சாலும் சரி, ஒரு வருடத்துக்கு ஒரு ஒரு நிலத்தில் வந்து ஒரு போகம் மட்டும் விளைச்சல் செஞ்சால் குப்பை வந்து தக தவறாமல் மக்கிய தொழு உரம் தவறாமல் ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது பத்து டிராக்டர் இது வந்து அதிகம் போடக்கூடாது. பத்து டிராக்டர் போட்டு க க க சரியான முறையில் உழவு பண்ணி களை வந்து இல்லாமல் விவசாயம் பண்ணால் நிச்சயம் ஈல்டு தக்காளி வந்து எடுக்கலாம். எல்லோரும் இதே முறை பயன்படுத்துகிற போது தான் வரவு அதிகமாக போனால் தான் நம்மளுக்கு ரேட் கிடைக்கிறதில்ல. ஆனால் எல்லாருமே எந்த விவசாயம் பண்ணாலும் சரி வெங்காயம் இது பண்ணாலும் சரி ஒரு வருடத்துக்கு ஒரு போகம் மட்டும் விவசாயம் பண்ணால் நிச்சயம் ஈல்டு கிடைக்கும். அது விலை கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட சமாளிச்சுக்கலாம். இப்போ இதுலேயே நான் வந்து பாதி காட்டுக்கு மட்டும் தான் குப்பை போட்டுருக்கிறேன், பாதி காடு குப்பை இல்லை. இவ்வளவு வந்து இந்த பனிப்பொழிவு மழையின் காரணமாக வறள் போனாலுமே அந்த பாதி குப்பை இருக்கிறதுல தான் வந்து ஒரு நூறு பாக்ஸ் மூவாயிரம் கிலோன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ அதுதான் கிடைக்கும். குப்பை இல்லாத காட்டில் கிடைக்காது. குப்பை போட்டு செய்யணும், மக்கி தொழு உரம் போடணும், கண்டிப்பாக போட்டு செய்யணும்.
அதாவது வந்து இயற்கை விவசாயத்துக்கு போகிறதுனா நிலத்தை வந்து முறையாக பயன் பண்படுத்தி அதுக்கு தனியாக தயாராகணும். அது பூச்சி இதெல்லாம் பிரச்சனை பார்த்து நிறைய செய்யணும். அதை வந்து ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. இப்போ ப பஞ்சகாவியா, அமிர்தக்கரைசல், மீன் அமிலம் இதெல்லாம் பயன்படுத்தணுங்கிறாங்க. அது எவ்வளவு கரெக்டாக போடணும், பஞ்சகாவியை எவ்வளோ கரெக்டாக அடிக்கணும், அமிர்தக்கரைசல் எப்படி கரெக்டாக பண்ணணும், மீன் அமிலம் எவ்வளவு ஒரு லிட்டருக்கு பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் சரியான அளவு வந்து சரியான முறையில் எல்லோரும் பேசுகிறாங்க டிவியில். சரியான மு முறை சரியான அளவு வந்து சொல்லிக்கிறது இல்லை. அதனால் நாம் பயன்படுத்துகிறத ஒன்றா எச்சா போயிடுது, ஒன்று கம்மியாக போயிடுது, பிரச்சனையாகுது. அதனால் இப்போதைக்கு வந்து எல்லாருமே இந்த ப பக்கத்தில் கெமிக்கல் ரசாயனம் பயன்படுத்துறாங்கன்னா நாமளும் அந்த முறைக்கு தான் போகிறத இதாக இருக்கும். ரசாயனம் ஆனால் நான் ஆனால் இன்னும் நான் நினச்சது கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு பண்ணது இது இயற்கையில் தான். நான் இயற்கையில் பண்ணி இப்போ இந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டு வெளியே சொல்லாமல் இருந்து இப்போ ரெண்டாவது கெமிக்கல் ரசாயனம் கோ ம மக்கி தொழு உரம் எல்லாம் தான் போட்டு பண்ணேன். பண்ணாலும் அதே மாதிரி தான் போயிடுச்சு. ஆனால் அந்த வருஷம் மழை மழைப்பொழிவு பனிப்பொழிவு அதிகம். அதனால் ஒன்றும் தவிர்க்க முடியாது. வெங்காயம் போட்டுதான் இந்த ஏரியா ஆளுகள் தான் வந்திருக்கு. தக்காளி போட்டிருந்தாலும் இதுதான் வரும். தக்காளி பொறுத்த வரைக்கும் இன்றைய மார்க்கெட் நிலவரம் பத்து ரூபா இருக்குது. கடந்த ஆண்டு எனக்கு கிடைச்ச மகசூல் படி வந்ததுன்னா அது சரியான விலை. கடந்த ஆண்டு எனக்கு நாலு ரூபா அஞ்சு ரூபா தான் கிடைச்சிது. இந்த ஆண்டு வந்து விலை இந்த ஆண்டு ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா இது நிலைமைக்கு தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து மார்க்கெட் நிலைமை பிரகாரம் சொல்ல முடியாது. இருந்தாலும் நல்ல உரம் குப்பை ஓ குப்பை அதிகம் போட்டால் போதும், உரத்து செலவு குறைச்சிக்கலாம். ஆனால் குப்பையை போட்டு கரெக்டாக பண்ணால் முப்பதாயிரம் கிலோ கேரண்டி எடுக்கலாம் ஒரு ஏக்கருக்கு. பத்து ரூபாய்க்கு விற்றா மூணு லட்சம் ஆச்சு. அந்த நேரத்துக்கு எட்டு ரூபாய்க்கு விற்றா கூட போதும். கடந்த ஆண்டு எனக்கு வெறும் நாலு ரூபா அஞ்சு ரூபா தான் கிடச்சிது. அதனால தான் பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ நான் அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அதாவது நீங்கள் எல்லோரும் எப்படி இயற்கை விவசாயத்துக்கு போனால் அதை வந்து எப்படி ப கா காட்டை நல்லா பலப்படுத்தி எப்படி போகணுங்கிறது எல்லோரும் அது இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவங்ககிட்ட நேரில் போய் பார்த்து ஆலோசனை பெற்று செஞ்சிங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு எவ்வளவு வந்து அதில் மா ஈல்டு, அதாவது வந்து உற்பத்தி எவ்வளவு பண்ண முடியும், அந்த எவ்வளவு செலவை குறைக்க முடியும், இதையெல்லாம் வந்து முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சால் தப்பிச்சுக்கலாம். அதிக பரப்பளவுக்கு போனால் சிரமம். வெங்காயத்தையும் அப்படி தான். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விவசாயிக்கும் கிலோவுக்கு இருபது ரூபா நிச்சயமாக செலவு வரும். அப்போ இருபது ரூபா செலவு வரும்போது பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு விவசாயி விற்கிற போது ஒரு கிலோ ஒரு ஐந்து டன் விவசாயம் அந்த வெங்காயம் வந்து ஒரு விவசாயி எடுக்கிறாப்பின்னா ஐம்பதாயிரம் ரூபா நஷ்டம் வந்துடும். வெங் எந்த அதாவது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஐநூறு கிலோ ஊன்னா ஆறு டன் ஆறாயிரம் கிலோ வந்து மகசூல் எடுத்தால் அந்த மகசூலில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் இருபதாயிரம் செலவு வரும் ஒரு விவசாயம். அது வந்து இருபது ரூபா செலவு வந்துடுது. அதே நாலு டன் கிடச்சா முப்பது ரூபா செலவு வந்துடுது. இதுதான் வெங்காய விவசாயிகள் நிறையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் விவசாயமே வந்து எந்த வெ வெங்காயமாக இருக்கட்டும் தக்காளியாக இருக்கட்டும் வருடம் ஒரு போகம் மட்டும் அதை விளைச்சி திருப்பி திருப்பி உழவு ஓட்டி டிராக்டர் காசு கொடுத்து திருப்பி திருப்பி இப்போ பூமியை வந்து திருப்பி திருப்பி விவசாயம் பண்ணுறதை விட வருடம் ஒரு போகம் விவசாயம் பண்ணால் நிச்சயமாக நஷ்டம் வராது. நம்மளுடைய உழைப்பும் குறைவாக இருக்கும். முந்நூற்றறுபது நாள் உழைக்க வேண்டியதில்லை. இடைத்தரகர்கள் வந்து சில அந்த கர்நாடகாவிலிருந்து வர்றதுனால தான் இடைத்தரகர்கள் பிரச்சனை. ஆனால் இங்கே வந்து என்ன அப்படின்னா, நேற்று வந்து காங்கை இருபத்தி எட்டு கிலோ பெட்டி இரநூத்தம்பது ரூபாய்க்கு நானே கொடுத்து காங்கேயம் மார்க்கெட்டில். சில்லறை வியாபாரியை அப்போ இருபது ரூபாய்க்கு போடுறாங்க. அவங்க இருபத்தஞ்சு கிலோ வந்தாலும் ஐநூறுரூவா அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் விவசாயிகளுடைய பொருளை அவங்க தான் அழிக்கிறாங்க, நாம் அழிக்க முடியாது. அவங்களுக்கு அது ஒரு லாபம் இருந்தால் தான் அந்த வே தொழிலை செய்வாங்க. சந்தை வியாபாரிகள் வந்து சில நேரத்தில் அவங்களும் நேற்று நான் அரைச்சலூர் சந்தை சாயங்காலம் போயிருந்தேன். தக்காளி வந்து முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கு கொடுத்தது. இருபத்தஞ்சி கிலோ வச்சுக்கலாம், இருபத்தெட்டு கிலோ வேஸ்டேஜ் மூணு கிலோ வந்தால் கூட அதை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு வியாபாரி ஒன்றரை கிலோ இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த வந்து அவங்களுக்கு நஷ்டம் வரும். ஒரு வியாபாரி வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒரு வியாபாரி பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க, கூவி கூவி விற்கிறாங்க. அவங்க வந்து தக்காளியில் போனால் வெண்டைக்காய் பிடிக்கலாம், பீக்கங்காய் பிடிக்கலாம்னு அவங்க விற்கிறாங்க. இது சொல்ல முடியாது. ஆனால் இடைத்தரகர்கள் வந்து அங்கேருந்து வந்து செய்கிறதுல வந்து அவங்களுக்கு பார்த்தா விஸ்கு நூ நூறுரூவா கிடைக்க மாதிரி இருக்கும் பாக்ஸுக்கு. ஆனால் சந்தையில் வந்து வியாபாரிகள் நம்ம லோக்கல் சந்தையெல்லாம் வந்து மார்க்கெட்டிங்கில் நான் பத்து ரூபாய்க்கு கொடுத்தா அவங்க இருபது ரூபாய்க்கு விற்பாங்க. ஆனால் அவங்க விற்கலைன்னா நம்மளுக்கு தக்காளி அழிச்சு கொடுக்க முடியாது. அது ஒரு பிரச்சனை இருக்குது. இது நாம் எல்லா விவசாயமே சொந்தமாக போய் மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. அது உழவர் சந்தையில் விற்கிது அப்படிங்கிறதுல காங்கேயத்தில் உழவர் சந்தை இருக்குது. கடந்த ஒரு நாலு கடை தான் இருக்குது. எல்லா விவசாயி காங்கேயம் உழவர் சந்தைக்கு போச்சுன்னா எல்லோரும் அந்த வந்து டெய்லி வாங்குறதெல்லாம் கிடையாது. பெரிய ட நகரத்தில் மட்டும்தான், பெரிய பெரிய நகரத்தில் மட்டும்தான் அது. திருப்பூர், சூலூர் இந்த மாதிரி நகரத்தில் தான் அது உழவர் சந்தைக்கு ஒத்து வருது. இங்கே காங்கேயமெல்லாம் இல்லை. இங்கே வந்து தின அதாவது வாரச்சந்தை காங்கேயம் திங்கக்கிழமை, வெள்ளக்கோயில் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை முத்தூர், நத்தக்காடையூர் புதன்கிழமை, வியாழக்கிழமை மார்க்கெட் காங்கேயம். இப்படி அவங்க சில்லறை வியாபாரிகள் வந்து வாங்கி விற்கிறதுனால தான் விவசாயிகள் வந்து அவங்கள்ட்ட தான் கொடுக்க முடியும். அவங்களால தான் அழிக்க முடியும், நாம் அழிக்க முடியாது. இதுதான் நிலைமை. இப்போ பல்வேறு நிகழ்ச்சியில் டிவியில் வந்து சொல்கிறாங்க, நாங்களே சொந்தமாக விற்கிறோம். அது எல்லா விவசாயிகளும் நிச்சயமாக செய்ய முடியாது. செஞ்ச விவசாயத்தில் இங்கே வந்து வேலையும் செய்ய முடியாது.
இதுதான் நிலைமை. அதுக்காக தான் எல்லாமே குறைவாக விவசாயம் வந்து அடுத்து வர்ற தலைமுறையினர் வந்து குறைவான அளவு அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்தால் அதை வந்து தொடர்ச்சியாக செய்யணும் அப்படின்னா அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்ததுன்னா வருடம் ஒரு முறைங்கிற போது ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கருக்கு மேலே விவசாயம் செய்யக்கூடாது. அதை செஞ்சால் வேணால் நீங்களே நேரடியாக எடுத்துகிட்டு போய் நேரடியாக எந்த இடையே இடைத்தரகர்களும் இல்லாமல் அந்த வியாபாரிகள்கிட்ட மட்டும் டைரெக்டாக கொடுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் இங்கே ஒரு ஆட்டோ பிடிக்கணும், அங்கே ஒரு புரோக்கர் பிடிக்கணும், அது இடைத்தரகர்கள் கண்டிப்பாக வேணும். அதெல்லாம் இருக்குது. அதை பார்த்து வருடம் ஒரு முறை நேரடியாக நீங்களே வாரச்சந்தைக்கு போய் நேரடியாக சில்லறை விற்பனை நீங்கள் செய்ய முடியாது, அங்கே விற்கிற சிறு வியாபாரிகிட்ட கொடுக்கலாம், அதுதான் செய்ய முடியும். இவ்வளோ நேரம் நான் சொன்னதையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்ததுக்கு கேட்டுக்கிட்டு இதை இதில் எது நன்மை எது தீமைங்கிறத நன்மை மட்டும் எடுத்துக்கிட்டு தீமையை விலக்கிட்டு இவ்வளோதான். அதாவது வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இந்த அனுபவத்தில் இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி இது பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் எனக்கு கேட்டதுக்கு மிக்க நன்றி.